வணக்கம் மக்களே. கொழுப்பே இல்லாத காய் அப்படின்னா அது பீன்ஸ் தாங்க. ஒரு கப் பச்சை பீன்ஸில் எவ்வளோ ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு கப் பீன்ஸில் முப்பத்தி ஒரு கலோரிகள் இருக்குது. அதாவது ஜீரோ கிராம் கொழுப்பு சத்து இருக்குது. மூன்று புள்ளி நாலு கிராம்கள் நார் சத்து இருக்குது. இதில் வைட்டமின்கள் வைட்டமின்களான வைட்டமின் கே பதினெட்டு சதவீதம், வைட்டமின் சி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு சதவீதம், வைட்டமின் பி சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது சதவீதம், இது மாதிரி ஊட்டச்சத்துக்கள் காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பச்சை பீன்ஸில் அதிக அளவு நார் சத்துக்கள் இருக்குது. இது உங்களுடைய உடலை செரிமானம் நன்றாக நடைபெற உதவுது. நார் சத்துக்கள் மலத்தை வந்து இலகுவாக்குது. ஆனால் நார் சத்துக்கள் மலச்சிக்கலை வந்து தவிர்க்காது. இது உங்களுடைய குடலில் உள்ள நுண்ணுயிர்களை சமாளிக்குது. இது வந்து உணவை செரிக்க வைத்து உடலுக்கு வந்து தேவையான சத்துக்களை எல்லாம் வந்து வழங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சர்க்கரை அதிகம் நிறைந்த உணவுகளை நாம் உட்கொள்ளும் போது அது உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையை வந்து அதிகரிக்குது. ரத்தத்தின் சர்க்கரை அளவு குறையும் போது தான் உங்களுடைய பசி வந்து அதிகமாகுது. அதனால தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட்டு, சிப்ஸ் இது மாதிரியான பதப்படுத்தப்பட்ட உணவுகளை உட்கொள்ளும் போது உடனடியாக நமக்கு பசி உணர்வு ஏற்படுது. அதற்கு காரணமே வந்து நமக்கு ஏற்படுகின்ற இந்த மாதிரியான விஷயங்கள் தான். ஸோ வந்து இந்த பீன்ஸில் வந்து நம்ம சாப்பிட்றதுனால ஊட்டச்சத்துக்கள் அதிகம். அதனால் வந்து பசி உணர்வானது கட்டுப்படுத்தப்படுதுங்க. நார் சத்துக்கள் நிறைந்த உணவுகள் வந்து செரிமானத்தை மெதுவாக்க நீண்ட நேரம் வந்து உங்களுக்கு வயிறு நிறைந்த உணவை கொடுக்கும். பச்சை பீன்ஸில் ஒரே அளவில் இயற்கையான சர்க்கரையும் நார் சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. இதனால் உங்களுடைய உடலில் இரத்த சர்க்கரை அளவு வந்து அதிகரிப்பது மற்றும் குறைவதனால உங்களுக்கு வந்து பசி உணர்வு ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. பச்சை பீன்ஸில் இருக்கக்கூடிய வைட்டமின் கே சத்துக்கள் இது எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது. கால்சியம் எலும்பு ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மற்ற ஊட்டச்சத்துக்களுக்கும் வந்து தேவை. உங்களுடைய உணவில் போதிய அளவில் வைட்டமின் கே எடுத்துக்கொள்ளாவிட்டால் அது உங்களுடைய எலும்பு ஆரோக்கியத்தை பாதிக்கும் என தெரிவித்துள்ளது. ஆனால் வைட்டமின் கே வந்து மாத்திரைகளை மருத்துவ ஆலோசனையின்றி எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு திறன் தான் உங்களை வந்து தொற்றுகள் மற்றும் நோய்கள்ல இருந்து காக்குது. எனவே பச்சை பீன்ஸை சாப்பிடும்போது உங்களுடைய உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. அதில் வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. அது உங்களுடைய உடல் நோய் எதிர்ப்பு திறனை வந்து அதிகரிக்கிறது. இது உங்களுக்கு வந்து அடிக்கடி சளி, இருமல் ஏற்படாமல் தடுத்து உங்கள் நோய் எதிர்ப்பு திறன் வந்து சிறப்பாக செயல்பட உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க.
இரத்த அழுத்தம் மற்றும் அதிக கொழுப்பு வந்து இதய நோய் ஏற்பட காரணமாக இருக்குது. எனவே நீங்கள் அதை தடுக்க அதிகம் வந்து பச்சை காய்கறிகளை உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் மூலம் இதய நோய் ஆபத்தை தடுக்கலாம். பச்சை பீன்ஸில் இருக்கக்கூடிய ஃபோலேட்டுகள் மற்றும் பொட்டாசியம் உங்களுடைய இதய ஆரோக்கியத்தை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊட்டச்சத்துக்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பச்சை பீன்ஸ்லேயும் நீங்கள் வந்து எந்த மாதிரியான பீன்ஸ் வகைகள் சாப்பிட்டாலும் பரவாயில்ல இருக்கும். ஸோ மக்களே, இது போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த காய்கறிகள், பழங்கள், ஆரோக்கியமான தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலை தொடர்ந்து கேட்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.